நம்ம ஊர்லயே உங்களுக்கு சுத்தமான நாட்டு தேன் முந்திரி எல்லாம் வேணுமா? அப்ப இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள் இந்த தேன் இருக்க அடை வந்து ஃபுல்லாக அந்த தேனீக்கள் தேன் இருக்கிறதால. நம்ம வந்து ரெண்டு வகையான தேன் விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து பெட்டி தேன், இன்னொன்று வந்து கொம்பு தேனும் பண்ணுறோம். இது வந்து பெட்டி தேன், இது வந்து கொம்பு தேன். இப்போ தேனுடைய கலரு, திக்னஸ்ஸு, ஸ்மெல்லு, டேஸ்ட்டு இது எல்லாமே ஃப்ளவர் பொறுத்து மாறும். அது எந்த பூலேருந்து கலெக்ட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தேனோடைய தன்மை மாறும். ஒவ்வொரு வகையான தேனீக்களும் அதோடைய உடம்போடைய அளவுக்கு தகுந்த மாதிரி தான் ஃப்ளவர் செலக்ட் பண்ணி ஹனி கலெக்ட் பண்ணும். ஸோ நேச்சுரலாகவே ஒரு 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 டைப் ஆஃப் ஹனிக்கும் டிஃப்ரென்ஸ் வந்துடும். நம்ம இந்தியாவில் மொத்தம் அஞ்சு வகையான தேனீக்கள் இருக்குது. மலை தேனீக்கள், கொம்பு தேனீக்கள், கொசு தேனீக்கள், அதுக்கப்புறம் நம்ம வளர்க்குற அடுக்கு தேனி, இன்னொன்று வந்து இத்தாலியன் தேனீக்கள்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து ரெண்டு வகையான தேன் அதில் வச்சிருக்கோம் கையில். கொம்பு தேனியும் அடுக்கு தேனீக்களுடைய தேனையும் வச்சிருக்கோம். ரெண்டுக்கும் கலரு, ஸ்மெல்லு, திக்னஸ் எல்லாமே டிஃப்ரென்ஸ் வந்துடும். நீங்கள் பார்க்கும்போதே ரெண்டுக்கும் கலர் டிஃப்ரெண்ட்டும் நல்லாவே தெரியும் நமக்கு. அதுக்கு இதுலயே அரை கிலோ பாட்டில். இப்போ இது தேன், பெட்டி தேனுடைய அரை கிலோ பாட்டில். இது வந்து கொம் கொம்பு தேன் கால் கிலோ பாட்டில் இது. அதே மாதிரி நம்ம முந்திரி பருப்பையும் விற்பனை பண்ணுறோம். ஏன்னா நம்ம முந்திரி நமக்கு முந்திரி சொந்தமாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. நம்ம தோட்டத்தில் நம்ம தேன் தேனி வளர்க்குறது மூலமாக தேனையும் முந்திரி பருப்பையும் சேர்த்தே விற்பனை பண்ணுறோம். நம்ம பண்ணுறது எல்லாமே நாட்டு பருப்பு மட்டும்தான் பண்ணுறோம். இது வந்து டபிள்யூ டூ ஃபார்ட்டி பருப்புன்னு சொல்லுவோம். நாட்டு பருப்பில் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த சைஸ் நம்ம பண்ணுறோம்.